SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாமல் சிஐடியை விட்டு வெளியேறியவுடன் சென்ற இடம். யாழில் இடம்பெற்ற அரிய நிகழ்வு, தீயாய் பரவும் புகைப்படங்கள். யாழில் அரச அதிகாரிகளால் கொடூரமாக தாக்கப்பட்ட சீவல் தொழிலாளி. அமெரிக்காவில் வரி விதிப்பால் இலங்கை ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி. இலங்கை சனத்தொகையின் எண்ணிக்கை வெளியானது, வடக்கில் குறைந்த மக்கள் தொகை. ட்ரம்பின் மரண கணிப்பு பேசு பொருளாகியுள்ள தி சிம்பன்ஸ் காட்சி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்திருந்தார். பின்னர் அவர் குற்றப்புலனாய்வு துறையிலிருந்து நேரடியாக மறைந்த தேசிய மக்கள் கட்சியின் கேகாலை நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவான் ஜெயவீரவின் இல்லத்துக்கு சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோசல நுவான் ஜெயவீரவின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக அவர் அங்கு சென்றுள்ளார். மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் தாயார் மற்றும் சகோதரர்களுக்கும் நாமல் ராஜபக்ச தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். யாழில் பசு ஒன்று 3 கன்றுகளை ஈன்ற அரிய நிகழ்வொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வு வடமராட்சி உடுப்பிட்டி இலக்னாவத்தை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் விவசாயி ஒருவர் விலங்கு வேளாண்மையில் ஈடுபட்டு வருகிறார். இவ்விவசாயியின் பசுமாடு நேற்று 3 கன்றுகளை ஈன்றுள்ளது. 2 நாம்பன் ஒரு பசுக்கன்று என்று ஈன்றுள்ளதாக இலங்கையிலேயே முதலாவது இருக்கலாம் என விவசாயி மகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் 3 கன்றுகளும் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி நித்தியவட்டை பகுதியில் பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியதாக சீவ தொழிலாளி ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான சீவ தொழிலாளி நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த 4/4/2025 அன்று பிற்பகல் 3:30 மணியளவில் கள் இறக்குவதற்காக எனது பகுதிக்கு சென்றிருந்தேன். திடீரென அங்கு சிவில் உடையில் வந்த பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் நேரம் கடந்து விட்டதாக கூறி மிரட்டினார்கள். ஆனால் அப்போது நேரம் 5:40 இருந்தது. அவர்கள் தடுத்து வைத்து என்னை மறித்து 6 மணி வரை வைத்திருந்து வழக்கு பதிவு செய்து கையொப்பம் வாங்கினார்கள். அதன் பின்பு மதுபான சாலைகளுக்கு செல்லுமாறும் அங்கு அதிகாரிகள் இருப்பதாகவும் கூறினார்கள். அங்கு சென்றதும் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் என்னுடைய முகம், வயிறு, கால் பகுதிகளில் மிக மோசமாக தாக்கினார். என்னால் வலி தாங்க முடியவில்லை. ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு வாயில் மோசமாக தாக்கினார்கள். 8 பேர் கொண்ட அதிகாரிகள் என்னை விழுத்தி காலால் மிதித்தார்கள் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி அமுலாக்கம் காரணமாக இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் நிலை ஏற்பட்டிருப்பதாக நாணய பரிமாற்றத் துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கைக்கு டொனால்ட் ட்ரம்ப் 44% பரஸ்பர தீர்வை கடந்த வாரம் அறிவித்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதியாகும் பொருட்கள் சேவைகளுக்காக இலங்கை 88% தீர்வை அறவிடுகின்ற நிலையில் கழிவளிக்கப்பட்ட பெறுமதியாக 44% தீர்வை இலங்கை மீது விதிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவுடன் இந்த விடயத்தில் இலங்கை சரியான பேச்சுவார்த்தையை நடத்தாவிட்டால் இலங்கை ரூபாய்க்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டு அதன் பெறுமதி மிகப்பெரிய அளவில் குறையக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, சீனா போன்று அல்லாது இலங்கையின் வர்த்தக இடைவெளி அதிக விரிசலுடன் இருப்பதன் காரணமாக நாட்டுக்கு டொலரின் உள்வருகை கணிசமாக குறைவடையும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள புதிய பரஸ்பர தீர்வை குறைத்துக் கொள்வதற்கான யோசனை திட்டம் ஒன்று இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் நாளைய தினம் முன்வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக நியமிக்கப்பட்டுள்ள நிபுணர் குழு அமெரிக்காவில் வர்த்தக பிரதிநிதிகளை இணைய வழியில் சந்தித்து கலந்துரையாடி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் பிரதிநிதிகளால் வழங்கப்பட்ட ஆலோசனையின் அடிப்படையில் இந்த யோசனை திட்டம் தயாரிக்கப்படுவதாகவும் இலங்கையின் இறக்குமதி வரி கட்டமைப்பின் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் இந்த யோசனை திட்டம் அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு 2024 அறிக்கை நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் கையளிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டுக்கான குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு கணக்கெடுப்பின்படி இலங்கையில் மொத்த சனத்தொகை 2,17,63,170 ஆகும். அதாவது 2,17,63,170 ஆகும். இறுதியாக 2012ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்புடன் ஒப்பிடுகையில் சனத்தொகை 14 லட்சம் அதிகரித்து காணப்படுகிறது. 15வது தேசிய சனத்தொகை கணக்கெடுப்பு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் 2024 முதல் பிப்ரவரி மாதம் 2025 வரை இரண்டாவது வார நிறைவு செய்யப்பட்டது. டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நள்ளிரவு வரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் வருடாந்த சனத்தொகை வளர்ச்சி விகிதம் 0.7% 0.5% குறைவடைந்துள்ளதாக அறிக்கை காட்டுகிறது. சனத்தொகை தொடர்ந்தும் அதிகரித்து வந்தாலும் சனத்தொகை வளர்ச்சியில் மந்தநிலை காணப்படுகிறது. மேல் மாகாணம் அதிக சனத்தொகையை கொண்ட மாகாணமாக உள்ளது. அங்கு மொத்த சனத்தொகையில் 28.1% பேர் வசிக்கின்றார்கள். இதேவேளை 5.3% பேருடன் வடக்கு மாகாணம் குறைந்தளவான சனத்தொகையை கொண்ட மாகாணமாக உள்ளது. அதேவேளை வவுனியாவில் 0.01% மிக குறைந்த இடத்தை பிடித்துள்ளது.
உலகச் செய்திகள்.
சர்வதேச அளவில் அதிக ரசிகர்களை கொண்ட அமேசனின் நிகழ்ச்சியான தி சிம்சன் ஏப்ரல் 12, 2025 அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மரணத்தை முன் அறிவித்ததாக கூறும் விடயம் தற்போது இணையதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. சமூக ஊடக தளங்களில் பகிரப்பட்ட இது தொடர்பான காணொளியானது ஒரு சவப்பெட்டியில் ட்ரம்ப் போன்ற உருவத்தை சித்தரிக்கும் நிகழ்ச்சியில் ஒரு காட்சியை காட்டுகிறது. இது அமேசன் நிகழ்ச்சியான தி சிம்சன் மீண்டும் ஒரு வினோதமான துல்லியமான தீர்க்க தரிசனத்தை செய்திருக்கிறதா என்று பலரை ஊகிக்க தூண்டுகிறது. தி சிம்சனின் பிரதான கதாபாத்திரமானது டொனால்ட் ட்ரம்பின் ஜனாதிபதி பதவி மற்றும் ஸ்மார்ட் கடிகாரங்களின் கண்டுபிடிப்பு போன்ற வியக்கத்தக்க துல்லியமான கணிப்புகள் வெளிவந்த அந்த முந்தைய காணொளிகள் இந்த எதிர்பார்ப்பை தற்போது தூண்டியுள்ளன. தி சிம்சன் காணொளியில் பின்னணியில் உள்ள நடவடிக்கைகள் அதிகம் பேசுபொருளாகி வரும் நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் போன்ற ஒரு பாத்திரத்தின் சவப்பெட்டியில் கிடப்பதை காட்டும் ஒரு காட்சியே இதற்கு பிரதான காரணமாகும். மேலும் இது ஏப்ரல் 12, 2025 அன்று ட்ரம்பின் மரணத்தை இது குறித்த காட்சியாக இது கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமல் சிஐடியை விட்டு வெளியேறியவுடன் சென்ற இடம். யாழில் இடம்பெற்ற அரிய நிகழ்வு, தீயாய் பரவும் புகைப்படங்கள். யாழில் அரச அதிகாரிகளால் கொடூரமாக தாக்கப்பட்ட சீவல் தொழிலாளி. அமெரிக்காவில் வரி விதிப்பால் இலங்கை ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி. இலங்கை சனத்தொகையின் எண்ணிக்கை வெளியானது, வடக்கில் குறைந்த மக்கள் தொகை. ட்ரம்பின் மரண கணிப்பு பேசு பொருளாகியுள்ள தி சிம்சன்ஸ் காட்சி.